மணல்விளை, கொங்கந்தான்பாறை, புதுக்குளம், வீரள பெருஞ்செல்வி, இங்கே மணல் விலைங்கிற ஊர் இருக்குது. இந்த ஏரியா பாறை அமைப்பு மேற்க கிழக்க ஃபுல்லாக சாரங்கிட்டு பாறை வரும். இங்கே இங்கே ஆல்ரெடி நாலு போர்வெல் போட்டிருக்காரு. அங்கே கிணத்துக்கிட்ட மட்டும்தான், இங்கே எதுவும் போர்வெல் போடலை. வடக்கு தெற்கு முதல் ஸ்கேன் ஆரம்பிக்க போகிறோம். நாற்பத்தஞ்சு மீட்டர் வந்துட்டா சரி. ஏறக்குறைய தரிசு நிலம் மாதிரியான நில அமைப்பு. இங்கே பைப் லைனோ கிணறோ போரோ பக்கத்தில் எதுவுமே இல்லை. நல்ல பிளைன் லேண்டு. இதில் உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் வரும். இதில் எந்த தவறும் நடக்காது. இந்த பூமிக்கு கீழே என்ன இருக்கோ அதனுடைய ரிப்போர்ட்டை அப்படியே கொடுக்கும். இதில் தண்ணி இருக்குன்னு சொன்னால் இரு நம்பி போர்வெல் போடலாம். அது கொங்கந்தாம்பாறையா புதுக்குளமா? கொங்கந்தாம்பாறை தானே. கொங்கந்தாம்பாறை. முதல் ஸ்கேன் முடிஞ்சது. அங்கே டிரான்ஸ்மிட்டர் கருவிலேருந்து இருபத்தெட்டே முக்கால் அப்படிங்கிற டிஸ்டன்ஸில் இது ஒரு பாயிண்ட் அமையுது. எல்லாம் அறுபது மீட்டர்னு வருது ரிப்போர்ட்டு. இந்த ஏரியாவுடைய ஜியாலஜிக்கல் கண்டிஷன் படி அறுபது அடியிலேருந்து அறுபது அடியிலேருந்து அதிகப்படி இரநூறு அடி தான். அறுபது அடியிலேருந்து இரநூறு அடிக்குள்ளே தண்ணி வரணும். இல்லை அதை விட இரநூறு அடியை கடந்து ஆழமாக போர்வெல் போடவே கூடாது. இந்த ஏரியா த கண்டி பாறை அமைப்பு அப்படிப்பட்ட பாறை அமைப்பு. இதில் ஒரு போர் ஓடிக்கிட்டு இருக்குது. அது அநேகமாக அறுபது அடி அந்த இரநூறு அடிக்குள்ளே வந்த தண்ணியாக தான் இருக்கும். டீசல் மோட்டர் தான் ஓடுது. அந்த சரம் இங்கே கிழக்கு நோக்கி தான் கிராஸ் ஆகுது. நம்ம நிற்கிற இந்த பாயிண்ட்டாக கூட இருக்கலாம். அது இது தெற்க நோக்கி ரெண்டாவது ஸ்கேன். நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்கு. இந்த பக்கத்துலேயும் முப்பது அடி கிழக்கையோ மேற்கையோ எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. அதாவது போர்வெல் போடலை, கிணறு இல்லை, இவங்க ஏற்கனவே போர்வெல் போட்டு மூடலை. இதுவும் தன் தர ஏறக்குறைய தரிசு நிலம் மாதிரி தான். உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் வரும். முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் தெற்க உள்ள அடையாளம் பெஸ்ட் இடம். அதில் வந்து நாற்பத்தஞ்சு அடியிலேருந்து அதிகப்படி இரநூறு அடி, அவ்வளோதான். இந்த ஏரியாவுடைய கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் எல்லாமே மேக்ஸிமம் அறுபது அடிக்குள்ளே இருக்கும். சில அரிதான கேஸில் நூற்றி இருபது அடி அந்த ரேஞ்சில் பிரேக் இருக்கும். ஸோ இவங்க அதிகப்படியான ஆழம் இரநூறு அடி ஆழம் போர்வெல் போட்டாலே போதும். இருபது அடி மட்டும் தான் கேசிங் பைப் இறக்கணும்.
ஏன்னா கோடை காலத்தில் நீர் மட்டம் தன் தரையில் இருக்குமே, கிணறுக்கு மட்டம் அப்படியே கிணறு இருக்கா?
ஆமாம், கிணறு இருக்குன்னா அது தண்ணி ஒரு அரை மணி நேரம் ஓடும்.
மழை காலத்தில் ஃபுல்லாக நிறைஞ்சிரும், அப்படியே கைட்டு எடுக்கலாம்.
மழை ஃபுல்லாக.
அதான் உங்கள் ஊரா?
ஊர் இங்கே இருக்கு.
அது என்ன ஊர்?
அது மல்லக்குளம், அம்மா நகரம்.
மல்லாக்குளம். ஆ, மல்லாக்குளம். ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சது. இதில் எதுவும் அடையாளம் வரல. முதல் ஸ்கேனில் மட்டும் ரெண்டு இடம் ரெண்டு இடம் அடையாளம். அதில் தெற்கு உள்ள பாயிண்ட்டு தான் பெட்டராக இருக்குது. அது நுனியை பிடிச்சிக்கோங்க.
தான் மெயினாக இருக்கா?
தெற்க உள்ளது. ஆ,
இல்லையோ?
இது மூணாவது ஸ்கேன் போய்கிட்டு இருக்கு. இது தெற்க நோக்கி மூணாவது ஸ்கேன். கொஞ்சம் அந்த வரப்போட்டி வந்துட்டோம். காரணம் வந்து அதில் ஒரு போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகி மூடியிருக்காங்க அந்த ரெண்டு பனைக்கு பக்கத்தில். ஸோ அதை விட்டு ஒரு முப்பது அடியாவது விலகி இருக்கணுங்கிறதுக்காக இங்கே ஓரமாக வந்தாச்சு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வரல. முதல் ஸ்கேனில் மட்டும் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. அதில் தெற்கு உள்ள அடையாளம் முக்கியமானது. அறுபது அடியிலேருந்து அதிகப்படி இரநூறு அடி. இப்போ ரிப்போர்ட்டு சொல்கிறது அதுதான். கீழே கருங்கல் பாறையிலலாம் கீழே பிரேக் ஆகலை. மேலே அந்த மாங்கொட்டை பாறையில் வரக்கூடிய தண்ணின்னு காட்டுது. அதனால் அறுபது அடி மேக்ஸிமம் ஒரு எழுபது சதவீதம் அறுபது அடிக்கு மேலே தண்ணி வர வாய்ப்புள்ள இடம். கருங்கல் பாறை முறிஞ்சு இந்த ஏரியாவில் தண்ணி வந்துட்டுனா சூப்பர். அது ரெண்டே முக்கால் இன்ச்சு ஹீல்டு அந்த இட்டேரி ஆலங்குளம்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டில் பிளாட் போட்டிருக்காங்க.
ம் ஆமாம்.
இந்த ஏரியாவில் எனக்கு என் அனுபவத்தில் நானூறு அடிக்கெல்லாம் தண்ணி வந்து அந்த ஒரே ஒரு போர் தான்.
ம்.
இந்த இந்த கருவி தான் கண்டுபிடிச்சி கொடுத்துது.
ம்.
நூற்றி இருபது மீட்டரில் பிரேக் ஆகிற மாதிரி முப்பத்தஞ்சில் ஈரம். அது கீழே போக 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 புகைய போக ஆரம்பிச்சிட்டு கரெக்டாக அந்த நானூற்றி முப்பது அடி போகும்போது கருங்கல் பாறை புகை அடங்கி தண்ணி வெளியே கொப்பளிச்சிட்டு ரெண்டே முக்கால் இன்ச்சு ஈல்டு.
ம்.
அந்த மாதிரி ரொம்ப அரிதான நிகழ்வு நடக்க தான் செய்யுது. அப்படிங்கிறத க கிடச்சிட்டுனா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மூணு ஸ்கேனோட முடிச்சாச்சு. ஆல்ரெடி இங்கே ஒரு போர் போட்டிருக்காரு, அங்கே ஒரு மூணு போர் போட்டிருக்காங்க. அது இருபது அடிக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஃபுல்லாக பாறை தானே. அதனால் மேற்க கிழக்க இங்கே கண்டிப்பாக பாறையாக தான் இருக்கும். அங்கே பார்க்க தேவையில்லை. இப்போ பார்த்த மூணு ஸ்கேனில் முதல் ஸ்கேனில் தெற்க உள்ள அடையாளம் முக்கியம். அதில் தான் போர்வெல் போடணும். அறுபது அடிக்குள்ளே என்ன ரிசல்ட்டுங்கிறத பார்க்கணும் முக்கியமாக. ஏன்னா அது கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை, அது முறிய வாய்ப்பே இல்லை.
மணல்விளை முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் அறுபது அடிக்குள்ள ரிசல்ட்டு. ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேன் இதுலேயும் அடையாளம் இல்லை. முத்தூர் பஞ்சாயத்து குத்துக்கல். இந்த குத்துக்கல் வாட்டர் சப்ளை ஸ்கீமுக்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது மாநகராட்சி பொது இடம். இதில் நாற்பத்தி மூணு மீட்டர் லென்த்துக்கு இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த இடத்துக்குள்ளே தண்ணி இருக்கா இல்லைங்கிறது தெரிஞ்சிடும். முந்நூறு அடி தான் சொல்கிறாரு. ம்
சரி, கூட கொஞ்சம் பாருங்கள். இரநூறு.
அதான் நானூறு அடி வரைக்கும் பார்க்க.
ஆ பாருங்கள். நானூறு ஐநூறுனாலும் கொஞ்சம் சொல்லி போடுங்க. ஐநூறில் இருக்குதா அது அப்படின்னா ஐநூறில் இருக்குதுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதானே. அதுக்காண்டி போடுறதே போடுறதா முந்நூறில் முந்நூறு போட தயார், கூட நூறு கிலோ இருக்குன்னா என்ன செய்ய முடியும்? போட தானே வேணும்.
வீட்டுக்கு வீடு போர் கொடுக்குற மாதிரி செய்யணும். வீட்டுக்கு வீடு போர் போட்டு கொடுக்குற மாதிரி தண்ணி அலைய வேண்டாம்.
முத்தூர் பஞ்சாயத்து முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் இது. இதில் இப்போ எந்த அடையாளமும் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கு. அறுபது அடியிலேருந்து இரநூறு அடி ஆழம்.
இருக்கிற மாதிரி நீங்கள் போடுங்க, அப்படியே எடுங்க.
சும்மா சிவந்திப்பட்டி ஏரியா.
ஆ சரி.
இது சிவந்திப்பட்டி பகுதி. இது ஒரு மானாம மானாவாரி பூமி. இது வரைக்கும் இவங்க யாரும் போர்வெல் போடல. அது பக்கத்து நிலத்தில் போர் போட்டிருக்காங்களோ,
ஆமாம்.
அது தண்ணி இல்லை. போர்வெல் போட்டும் தண்ணி இல்லை, கிணத்துலையும் தண்ணி இல்லை. இங்கே முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. இதில் நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வந்துட்டு ஒரு நாற்பது அடி வரைக்கும் சிதைவு பாறை, ஆனால் தண்ணி இல்லை. அது கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை தான். ஸோ நானூறு அடி ஆழம் வரைக்கும் ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் தண்ணி இல்லை அப்படிங்கிற ரிப்போர்ட் தான் வந்திருக்கு. இதில் போர்வெல்லாக கிணறு அமைச்சிடக்கூடாது. சிவந்திப்பட்டி பகுதியில் பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் இல்லை. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு அடிபம்புக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும். இது முன்னீர்பள்ளம் பஞ்சாயத்து அடைமிதிப்பான் குளம் பகுதி, அதாவது ஆரைக்குளம் டு அடைமிதிப்பான் குளம் போகிற பகுதியில் உள்ள ஒரு லே அவுட்டு.
இவங்க இதில் அங்கே கணிசமாக இடம் வாங்கி போட்டிருக்காங்க, இங்கே கொஞ்சம் இடம் வாங்கி போட்டிருக்காங்க. அதில் போர்வெல் போட்டு முந்நூறு அடி போர்வெல் போட்டிருக்காங்க. அதில் ஸ்கேன் பண்ணதில் பாயிண்ட் எதுவும் அமையலை.
இந்த லே அவுட் பகுதியில் இவங்க அவ அவருடைய லே அவுட்டு தான்.
முப்பது முப்பத்தஞ்சு அடிக்கெல்லாம் ஃபுல்லாக கருங்கல் பாறை.
இதில் ஒரு பல பிளாட் வச்சுருக்காரு.
இது அவங்களுடைய பிளாட் தான்.
அதில் ஒரு பிளாட்டில் போர்வெல் போட் போ போட்டிருக்காரு.
ஸ்கேன் நடந்துருக்கு. ஒரு நாலு மீட்டர்
அதில் தண்ணீர் இல்லை.
நூற்றி இருபத்தி மீட்டர் அளவு ஸ்கேன் பண்ணிருக்காங்க.
இந்த மாதிரி தரையில் உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லை.
அதில் ஸ்கேன் பண்ணல தண்ணி இல்லைன்னு தான் ரிப்போர்ட் வந்துச்சு.
எங்கேயாவது போர்வெல் போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த போர்வெல்லை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த போர்வெல்ல தண்ணி இல்லைன்னு ரிப்போர்ட் வந்துட்டு இங்கே எதுவுமே போர்வெல் போடல.
அவருடைய இன்னொரு பிளாட்டு அதே ஏரியாவில், அதாவது வசந்தா நகர் இந்த ஏரியா ஃபுல்லாகவே
உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் அப்படியே நமக்கு கிடைக்கும்.
இந்த வசந்தா நகர் பகுதியில் இதில் ஒரு ஸ்கேன், பல பிளாட்டுகளை இணைத்து ஒரே ஸ்கேனில்
இப்போ இன்றைக்கி சாத்தான்குளம் கடாச்சபுரத்தில் போர்வெல் ரிசல்ட் வந்திருக்கு. அதே மாதிரி கால்கரையில் போர்வெல் போட்ட ரிசல்ட் வந்திருக்கு.
சர்வே நடந்துகிட்ருக்கு. ஆழம் நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம்தான்.
அது ரெண்டுலேயுமே தண்ணி வந்துட்டு இருக்கிற பெஸ்ட் இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்தோம்.
இதுக்கு நேர மேற்க கொஞ்சம் தெற்க அடைமிதிப்பான்குளம் குவாரி இருக்குது.
ரெண்டுலையுமே போர்வெல் போட்டு தண்ணி வந்துட்டு இங்கே வெங்கடேஸ்வரபுரங்கிற ஊரில்
ஒரு பெரிய விபத்து இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே தான் நடந்தது குவாரியில்.
பாயிண்ட் நல்ல ரிப்போர்ட்டு. அதுதான் போர்வெல் ஐநூறு அடி போட்டு தண்ணி வரல, அது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது அடி ஆழம் போர்வெல் பா பார்த்தது.
இருபத்தஞ்சி முப்பது அடி முப்பத்தஞ்சு அடிக்கு ஃபுல்லாகவே நல்ல தரமான குவாரி கல்கடை இந்த இடத்துல இந்த ஏரியாவில் இருக்கும்.
அவங்க பைப் லைன் எதுவுமே ப இல்லை. ஆனால் சைடு போர்வெல், கிணத்துடைய சைடு போர்வெல்லில் வந்து அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் வந்திருக்கு.
அதில் முந்நூறு அடி போர்வெல் போட்டு தண்ணி இல்லாமல் போயிட்டு அதனால தாங்க ஆய்வு பண்ணிக்கு வர சொல்லியிருக்காரு.
அது அந்த ஐநூறு அடியோடு நிப்பாட்டியிருக்காங்க.
இது ரெண்டாவது ஸ்கேனு.
நமக்கு அதில் முந்நூற்றி ஐம்பது நானூறு அடியிலே தண்ணி வர மாதிரி ரிப்போர்ட்டு.
முதல் ஸ்கேனில் பெருசாக பெரிதாக எதுவும் அடையாளம் இல்லை.
ஆனால் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது அடி வரைக்கும் போட்டிருக்கு. அது சைடு போர்வெல் எஃபெக்டாக அல்லது இன்னும் ஆழம் போட்டிருந்தா வந்திருக்குமாங்கிறது ஒரு டவுட்டாக இருக்குது. கடாச்சபுரம் போர்வெல் அருமையான ரிசல்ட் கொடுத்தாங்க.
இந்த மாதிரி தன் தர, அதாவது வெர்ஜின் லேண்ட், தரிசு நிலம்,
கால்கரை தண்ணியே வராத ஏரியா, ஏழு ஏக்கரு. அங்கே மட்டும்
ரிசல்ட்டு உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் கிடைக்கும், எந்த தவறும் நடக்காது.
ஸ்கேன் பார்த்தா அதில் பதினேழாவது ஸ்கேனில் பெஸ்ட் ரிசல்ட் பெஸ்ட் ரிசல்ட் வந்துச்சு. அதில் தான் போர்வெல் போட்டிருக்காங்க. இந்த வீடியோ அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி தன் தரையாக இருக்கணும். நமக்கு ஸ்கேன் பண்ணுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும். ஏன்னா எந்த சந்தேகமும் வராது. பைப் லைனு எஃபெக்டாக இருக்குமோ, சைடு போர்வெல் எஃபெக்டாக இருக்குமோ அப்படி பிரச்சனையே இல்லை. இந்த மாதிரி தரையில் உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது போர்வெல் போட்ட இடத்துல திரும்ப மேற்கு ஓரத்தில் இது ரெண்டாவது ஸ்கேனு.
அந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு ஒரு இடம் சுமாரான இடம், அது முப்பது டு அறுபது அடிக்குள்ளே சுமாரான ஒரு ஈரப்பதம் தான்.
தனியாக அந்த ஒரு இடத்துல ஸ்கேன் பண்ணுறது அது அவங்க இடத்துல
போர்வெல் போடும்போது தண்ணி வராது. இது மீண்டும் முதல் ஸ்கேன் பார்த்த அதே பகுதிக்கு மீண்டும் மேற்கு பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
முப்பது டு அறுபது அடி
இந்த போர்வெல் போட்டு ஃபெயிலியரான சைடு வடகிழக்கு மூலையில் இருக்குது. இது ஆப்போசிட் சைடில் வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு.
வளர்ந்தாங்குளம் பெரிய ஃபேமஸான கல்குவாரி இங்கே தான் இருக்குது.
அந்த போர்வெல் வந்து முந்நூறு அடி ஆழம் போட்டிருக்கு அந்த போர்வெல்.
தொடர்ச்சியாக போயிட்டு சிவந்திப்பட்டியிலிருந்து அப்படி
இதில் முதல் ஸ்கேனில் எந்த பாயிண்ட்டும் அமையலை.
நாலு வழிச்சாலையை கிராஸ் பண்ணி ஐஆர்பி பாலிடெக்னிக் அருகே நாலு வழிச்சாலையை கிராஸ் பண்ணி அப்படி தொடர்ச்சியாக போயிட்டே இருந்தோம். இந்த ரோட் சைட் பகுதியில் மட்டும் இந்த தூரத்தில் தெரியக்கூடியது இதனுடைய தொடர்ச்சி தான். அதில் மட்டும் நிறைய தண்ணி வரும். மற்றபடி இந்த ரெண்டு சைடுமே கோரி வைக்கக்கூடிய பாறை.
இந்த மூணாவது ஸ்கேன் முடிவுலையும் பாயிண்ட் ஒன்றும் அமையலை. முன்னீர்பள்ளம் பஞ்சாயத்து அடைமதிப்பான்குளம் பகுதியில் பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரொம்ப ரொம்ப சுமாரான அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதுவும் சுமாரான அடையாளம். இதில் அடையாளம் இல்லை. இந்த அடைமதிப்பாங்குளம் பகுதி எல்லாமே குவாரி அமைக்க ஏற்ற இடம். இங்கே வந்து இருபத்தஞ்சி அல்லது முப்பது அடியிலேருந்து அதிகப்படி அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம் தான். கீழே நான் முப்பது அடி நாற்பது அடியை கடந்து போகும்போது புகை போக ஆரம்பிச்சிடும். அதிகப்படி அறநூறு அடி ஆழம் போர்வெல் போடலாம்.